இன்னைக்கு வரட்டும், நம்ம பொண்டாட்டிட்டு இன்னைக்கு கண்டிப்பா கேட்டே தீரணும். ஆமா, இப்படியே டிவி முன்னாடி எம்பிட்டு நாள் தான் உட்கார்ந்துக்கிட்டே இருக்கிறது. நானும் ஒரு தொழில் தொடங்கி அஹ், ஒரு அம்பானி மாதிரி வராட்டாலும் ஓரளவு ஒரு ஆளு பெரிய ஆளா ஆகணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா? இப்பவுமே அறுபது வயசு ஆயிட்டு, இனி ஒரு பத்து வருஷம் மட்டும் ஏதாவது தொழில் பண்ணாதான் கொஞ்சம் மட்டும் கூகுளில் என் பேர் அடிச்சா வர்ற மாதிரியாட்டு இருக்கணும்ல. பேங்க் மேடம்கிட்ட கேட்டுறணும், ஓப்பனா பேசிடணும். மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கிறது நல்லது கிடையாது.
என்ன தனியா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
இந்தாங்க முறுக்கு.
என் மேல இம்பிட்டு பாசமா? எனக்கு முறுக்கு பிடிக்கணும் டெய்லி வாங்கிட்டு வரீங்க.
ஆமா, புருஷனுக்கு பிடிச்சது பொண்டாட்டி வாங்கி கொடுக்க தான் செய்வாங்க.
எனக்கு பிடிச்சதெல்லாம் செய்வீங்களோ?
என்னால முடிஞ்சதுன்னா செய்வேன்.
பேச்சு மாறக்கூடாது. முறுக்கு தட்டில் வச்சு எடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு இவர் கேட்க போறாரு? காஃபி எடுத்துட்டு வந்துட்டீங்களா? நானே கேட்கணும்னு நினைச்சேன்.
நீங்க ஏன் செல்ல பொண்டாட்டி, உங்களுக்காக காஃபி முறுக்கு எல்லாமே தருவேன். உங்களுக்கு பிடிச்ச தக்காளி சாதம் செஞ்சு வச்சிருக்கேன் நைட்டுக்கு.
என்ன சப்பையா சார், இன்னைக்கு அன்பு ரொம்ப பொழியுது.
<laughs> உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
நான் உங்க ஒய்ஃபு, நீங்க நாங்கன்னு கூப்பிடுறத விடுங்கன்னு சொல்லியாச்சு. நீங்க கேட்கவே மாட்டேங்கிங்க. எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு தெரியுமா?
சரி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
ஆ, இப்படி பேசினாதான் நல்லா இருக்கு. ஆ கேளுங்க.
வீட்டுக்குள்ளேயே நாலு செவத்துக்குள்ளேயே இப்படி உட்காந்துட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நானும் இருந்துட்டு தொழில் தொடங்கி முன்னேறி போகணும்னு பார்க்கேன். நீங்கள் பேங்க்ல வேலை பார்க்க போய் நீங்கள் பேங்க் அது இதுன்னு பிஸியாக இருக்கியோ, அஹ் எனக்கு ரொம்ப போர் அடிக்கி.
இந்த வயசுல நீங்க வேலைக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. வீட்லயே ராஜா மாதிரி இருந்து சாப்பிடலாம். நீங்க மூணு வீடு கட்டி விட்டுருக்கீங்க, அதில் வாடகையே உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா வருது, அது போதும். அது போக நான் சம்பாதிக்கிறேன். நம்ம பொண்ணையும் நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். எதுக்கு இந்த வயசான காலத்துல கஷ்டப்படணும்னு நினைக்கிறீங்க?
அப்படி சொல்லாதுங்க, வயசாயிட்டு வயசாயிட்டுன்னு சொல்லாதுங்க. அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு மாதிரி கிழமை மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். நம்ம கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் கூட ஆகல, நீங்க என்னைய ஒரு நூறு வாட்டி கிழவனே சொல்லியிருப்பீங்க.
நீங்க கிழவன்னா நான் என்ன குமரியா? நான் உங்களை கிழவன்னு சொல்லலை, வயசான காலத்துல கஷ்டப்பட வேண்டாம்னு தான் சொன்னேன். சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்னதான் ஆசை சொல்லிருங்களேன்.
ஒன்றும் இல்லை பேங்க் மேடம், எனக்கு ஒரு மூணு கோடி ரூபா நீங்கள் எப்படியாட்டு லோன் போட்டு ரெடி பண்ணி தர முடியுமா?
மூணு கோடியா? எதுக்கு மூணு கோடி?
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து நம்ம ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல ஒரு பழைய தேட்டர் ஒன்று வருதுன்னு சொல்லியிருக்கான். அந்த தேட்டர் கொஞ்சம் நல்ல பழசாகி தான் இருக்கு. கொஞ்சம் வேலை பார்த்தோம்னா நல்ல நம்ம வந்து வாங்கிடலாம். தேட்டருடைய விலை மூணு கோடியா? முதல்ல மூணு கோடிக்கு தேட்டரை வாங்கி போடுவோம். அதுக்கப்புறமா அதில் நிறைய சில்லற வேலைகள் இருக்கான். அது இப்படி ஒரு ஐம்பது லட்சத்துக்கு வரும். அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டோம்னா சூப்பராக தேட்டர் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா புது புது படம்லாம் வாங்கி ரிலீஸ் பண்ணோம்னா நம்ம எங்கேயோ போயிடலாம், பெரிய பணக்காரங்க ஆயிடலாம். அது ரொம்ப ஆசையா இருக்கு. அது அவனுடைய தேட்டர் தானா, விற்க போறானா? அவனுக்கு அதை வித்துட்டு வெளிநாட்டுக்கு போக போறானா மகன் கூட.
அதனால எனக்கு ரொம்ப ஆசை போட்டு ஆட்டுது.
எங்க நீங்க என்ன பைத்தியமா அரைமண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? தேட்டரை வாங்கி ஒவ்வொருத்தரும் அதில் படத்தை ஓட்ட முடியாம கல்யாண மண்டபமாக மாத்திட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல இப்படி எத்தனை தேட்டர் மாறி இருக்கு. மெண்டல் கணக்காக பேசுறீங்க. உங்க ஃப்ரெண்டு உங்களை நல்லா ஏமாத்த பார்க்கறான். அவன் நல்லா நைஸா அந்த வர்ற ரேட்டுக்கு வித்து போட்டு உங்களை ஏமாத்திட்டு போக போறான். அவனுக்கு அது நஷ்டத்துல ஓடி இருக்கும். அவனால ஈடு பண்ண முடியல. அதனால உங்களை மாதிரி ஒரு இளிச்சவாயனை தேடிட்டு இருந்திருக்கான். மூணு கோடி ரூபாயை நீங்க பேங்க்ல போட்டு வச்சா உங்களுக்கு நல்ல வட்டி வரும். அதை வச்சுட்டு காலம் பூரா சாப்பிட்டு உட்காந்துடலாம். அதை விட்டு தேட்டரு கிட்ட போறாராம். தேட்டரு நல்ல கதையா இருக்கு. இனி என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, எனக்கு கோவமா எரிச்சலா வருது.
புருஷன் ஆசையை நிறைவேற்றாத நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டியா? இதுல வேற பேங்க்ல வேலை பார்க்கலாம். பேங்க்ல சி
நான் பேங்க்ல வேலை தான் பார்க்கேன். பேங்க் வச்சு ஒன்றும் நடத்தல. எனக்கு ஒரு எழுபதாயிரம் சம்பளம் வருது. அதுல பாதி எங்க அக்கா மாமாவுக்கு நான் ஆப்ரேஷன் அது இதுன்னு சொல்லி டியூ எடுத்து வச்சிருக்கேன். அம்புட்டியும் போக என் கையில முப்பது தான் கிடைக்கும். அவங்களே பாவம் கஷ்டப்பட்டவங்க, வயசானவங்க.
எப்ப பார்த்தாலும் அக்கா மாமா அக்கா மாமான்னு அந்த வயசான கிழடு கட்டங்களையே பேசிக்கிட்டு இரு.
ஆமா, இவரு ரொம்ப வாலிப பையன், கிழட்டு பையன் இரு.
தெரியும், எப்பவுமே எனக்கு கிழவன் கிழவன் சொல்லி மட்டம் தட்டி எனக்கு எந்த வேலையும் செய்ய விடாத.
அந்த ஆள பேரும் வீட்டுக்கு வந்துடாதீரு. உங்க மவாட்ட சொல்லி கொடுக்கேன்.
என் மாவாட்ட நான் மூணு கோடி வாங்கி தேட்டர் வாங்கிக்கிறேன். அவன் நல்ல பணக்கார பையன் தானே கல்யாணம் பண்ணியிருக்கா.
இங்க இருங்க, அவாட்ட போய் ஏதாட்டும் பணங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த கப்பை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன். பொண்ணு கொடுத்த வீட்டுல போய் யாராவது பணம் கேட்பாங்களா? மாப்பிள்ளை ரொம்ப மெச்சுவாரு.
உன் சோழியை பார்த்துட்டு போ. தியேட்டர் வாங்கி தர மாட்டெல்லாம் பேசுதா.
இந்த பொம்மை மண்டையும் ஓவரா பண்றாரு. தேட்டர் என்ன விளையாடு ஜாமாவை வாங்கி கொடுக்கறதுக்கு பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு கிடக்காரு. ஷப்பா கடவுளே.
எப்போ புது சோபா போட்டப்பதான் வீடே அழகா இருக்குக்கா.
ஆமாட்டி, என் பிள்ளைகள தான் அடம் பிடிச்சி வாங்குச்சு. இன்ஜாமெண்ட்ல தான் வாங்கியிருக்கு.
எது என்ஜாய்மெண்டா?
இல்லட்டி என்ஜாய்மெண்ட். என்ஜாய்மெண்ட்னா அந்த மாசம் மாசம் கெட்டுறது தவணையில.
நமக்கு அந்த இங்கிலீஷ் எல்லாம் தெரியாதுமா. தாவணன்னு சொன்னாலே தெரியுமா?
ஆமா ஆமா,
என்ன மோர ஒரு மாதிரி இருக்கு சுவாகமா.
ஒன்றும் இல்லட்டி,
ஏ கையில என்ன நகை பெட்டி?
அடகு வைக்க எடுத்து வச்சிருக்க மாட்டி.
ஏ ஏன் என்ன ஆச்சு? புது டப்பா மாதிரி இருக்கு.
ஆமாட்டி, மூத்தவளுக்கு சீட்டு நாட்டை போட்டு வாங்கி வச்சேன் பத்துக்கிட்டு அடகு வைக்க தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஏன் அடகு வைக்கிற வரைக்கும் என்ன உனக்கு குடிமொழிக்கு போச்சு? உன் புருஷன் நல்லா வேலை பார்க்காருலாட்டி.
இந்த வீடு லோன்ல தான் வாங்கியிருக்கு. சாக்லின் அக்கா தான் இதுக்கு பணம் கொடுத்துருக்காவ. அவங்களுக்கு மாசம் மாசம் பணம் கட்டிடுவேன். இப்போ ரெண்டு மாசமா கொடுக்கவே இல்லை.
மாசம் எம்பிட்டு கொடுப்ப?
மாசம் பதினஞ்சாயிரம் கொடுப்பேன். ரெண்டு மாசம் இப்போ வந்து முப்பதாயிரம். இப்போ இந்த மாசமும் முடிஞ்சு எடுத்து ஒன்னாம் தேதி பிறக்க போது மூணு மாசத்துக்கு கொடுக்கணும்ல.
அவகிட்ட சொல்ல வேண்டியதானே.
அவங்க சொன்னா வேண்டாம் இருக்கட்டுமான்னு தான் சொல்லுவாவ. அதுக்கு நம்ம கொடுக்காம இருக்க முடியுமா? அதை இதை கொண்டு போய் ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு அடகு வைக்கணும்.
அடகு வைக்கிறது பெருத்துல திருப்பி மீட் எடுக்கணுமே.
அவர்கிட்ட சொல்லிட்டேன். அவரு சுத்து விட்டு பேங்க்ல போய் வைக்க சொல்லிட்டாரு.
ஏன் அம்மா சுத்தூட்டில் ஒரே வட்டி நிறையலாம் இருக்கும்.
ஆமா, என்ன செய்ய, கெட்டிதான் ஆகணும். இரி அடுப்பை அமர்த்திட்டு வரேன்.
ஆஹா, திருடி ரொம்ப நாள் ஆச்சு, கை நம நமங்க. நல்ல ரெண்டு பவுன் இருக்கும் போலயே. களவாணி காலா, இது உனக்கான நேரம். எம்பிட்டு நாள் ஆச்சு களவாண்டே. <laughs> எடுத்து விட்டேன், நான் எடுத்து விட்டேன். எதுவும் தெரியாம மாதிரி உட்காரணும்.
ஐயா, அடுப்புல எதுவுமே வைக்கலையா? எனக்கு ஏன் தான் இப்படி ஞாபகம் மறதியா இருக்கோ கடவுளே. ஆமா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தானே எல்லா பாத்திரத்தையும் கழுவி போட்டு எல்லா இடத்துலயும் செல்ஃப்லையும் போட்டு அடைச்சேன். அதான் பாத்திரமே வைக்காம பாத்திரத்தை வச்சு ஆஃப் பண்ணதுக்கு வந்து நிற்கேன். குக்கர் எதுவும் அடுப்புல இருக்குமோன்னு நினைச்சேன். விதி மறந்து அலையுதேன். கடன் தொல்லை இருந்தாலே இப்படிதான் விதி மறந்து அலையணும். வாடகை வீட்டுல நாளே இருந்துட்டு போயிருங்க. சொந்த வீடு வாங்கி கடனை உடனே இழுத்து போட்டு கஷ்டப்படாதீங்க. ஐயோ, இங்கிருந்த நெக்லஸ் எங்க?
என்ன குண்டக்கா?
இட்டி போண்டு சொல்லிட்டு போனோம்லட்டி, இதுல ஒரு ஜோடி கம்பளம் நெக்லஸ் இருந்ததுன்னு மொத்தம் எல்லாம் சேர்த்து ரெண்டரை பவுன்ல அடகு வைக்க எடுத்து வச்சனே.
ஏ, என்ன கதை விட்டுட்டு இருக்க? வெறும் டப்பாவை தானே கொண்டு வந்த?
இட்டி சான்ஸ் ராணி வச்சம்பட்டி, உன்கிட்ட கூட சொன்னோம்ல அடகு வைக்க போறேன்னு.
ஏகா அடகு வைக்க போற நீ சொன்னது என்னமோ உண்மைதான். ஆனா டப்பா கூட எதுவும் இருந்ததா இல்லையான்னு தெரியல. ஆனா இந்த டப்பாவை தான் நீ கொண்டு வந்த.
வெறும் டப்பாவை கொண்டு வர நான் என்ன லூசா?
நானும் அதான் நினைச்சேன், இந்த அக்கா என்ன வெறும் டப்பாவை கொண்டு வந்திருக்குன்னு.
என்னம்மா என்னாச்சு? ஏட்டி, நம்ம அக்காளுக்கு வாங்கின நெக்லஸும் ஒரு ஜோடி கம்மலும் இதுல டப்பாவோட இருந்தது பத்தியா? அதை அடகு வைக்கிறதுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன், உள்ள ஒண்ணும் இல்ல. ஆமா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானம்மா எடுத்த. ஆமாட்டி, இப்ப வச்சுட்டு போய் ஸ்டவ் தாண்டி ஆஃப் பண்ணிட்டு வரேன், அதுக்குள்ள காணோம். இந்தா இருக்கால்ல, இவ தாம்மா எடுத்திருப்பா. இவ சரியான களவாணி. அவ மொழியே சரியில்லை, வீட்டுல வேற யாருமே இல்ல, இவ தான் எடுத்திருக்கணும். என்ன பேச்சு பேசுத? அவ நம்ம வீட்டுல ஒருத்தி. ஏற்கனவே கொடி ஓடி துணி அத்துட்டு போனவ தானே. வீட்டுல உள்ளவள அப்படி சந்தேகப்படலாமா? ஆ, அவளை போய் சொல்லிட்டு இருக்கா, அவளே பாவம். அதுக்கே மெண்டல் மாதிரி என்னைய அடிக்க போய் தேடு போ. சான்ஸ் ராணி, நீ எதுவும் நினைச்சுக்காதம்மா. என் பிள்ளைக்கு வர வர வாய் ரொம்ப கூடிட்டு நாலு அடி போட்டாதான் சரிப்பட்டு வருவோம்னு நினைக்க. ரொம்ப நாள் ஆச்சுல அவளை கண்டிச்சு, அதான் அப்படி வாரா.
பரவாயில்ல பரவாயில்லக்கா.
எதுக்கும் பீரோல போய் தேடிட்டு வாரேன். அது எப்படி இருக்கும்? அவ சட்டையை முதல்ல செக் பண்ணு போ, அடி வாங்கிட்டு போயிடாத.
ஐயா, குண்டக்கா என் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கா. ஐயோ, நான் தப்பு பண்ணிட்டேனே, இப்ப என்ன செய்ய? கீழே கிடந்த மாதிரி எடுத்து கொடுத்துருவோம். ஏக்கா ஏக்கா அங்க பாரு.
வீட்டு எங்க கிடந்து?
ஏக்கா கீழே போட்டு போயிருக்க.
கடவுளே, கஷ்டப்பட்டு உழைச்சது நம்ம கையை விட்டு போவாது.
ஏக்கா என்னமோ பத்திரமா வைக்கா.
கொண்டாட்டி சோனியா எங்க இருக்கு? கிடைச்சிட்டு. ஏம்மா இவ்வளவு நேரம் தேடணும், இப்ப எப்படிமா கிடைச்சது? ஏட்டி கீழே கிடந்திருக்குட்டி. ஏம்மா அந்த அக்கா கதை விடுதுமா, இதை எடுத்து வச்சுட்டு திருப்பி கொடுக்குமா, நம்ம செக் பண்ணிடுவோம்னு. சரியான வெள்ளி. இங்க இரு சோனியாட்ட அடி வாங்கிட்டு போயிடாத, நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏம்மா சின்ன பிள்ளை ஏதோ பேசாம நீ மனசுல வச்சுக்கிடாதம்மா, நீ மார்க்கெட்டு போய் காய் வாங்கிட்டு வா.
ஆ சரி குண்டக்கா.
கேட்டி அவளே பாவம் யாரும் இல்லாம இருக்கா, அவளை போய் இப்படி பேசிட்டு இருக்கா, அடுத்தவங்க மனசை நோகடிக்காதட்டி. நீ இந்த பொம்பளைய நம்பு, ஒரு நாள் உனக்கு ஆப்பு வச்சுட்டு ஓட போறா. வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு. சரி, நான் பேங்க்ல கொண்டு அடகு வைக்க போகணும், அப்பா வந்து தான் போனோம், தனியா போக பயமா இருக்கு. ஏற்கனவே ஒரு தொலைஞ்ச மாதிரி ஆயிட்டு பத்தியா, அதனால கடவுள் நமக்கு ஒரு வாட்டி தான் உணர்த்துவாரு.
பார்த்து போயிட்டு வா. ஆ சரி சரி. ஒரு நிமிஷத்துல உயிரே கையில இல்ல. எப்பா எவ்வளவு பாடுபட்டு சம்பாதிச்சது போயிட்டுனா என்ன செய்ய முடியும்?